இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு அந்த முயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்து இல்லாமல் இருக்கும். அதாவது நம்மளும் வந்து நல்லா முன்னேறணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாடே இல்லாமல், ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு பர்சனாக வந்து அவங்க இருந்துகிட்ருப்பாங்க. பலருக்கும் அந்த கவலை இருக்கும். வீட்டில் யாரோ ஒருத்தர் அப்படி இருப்பாங்க, நாலு பேர்த்து போய் முன்னேறணும்னு அந்த எண்ணம் இருக்கா பாருங்க, அப்படியே போயிட்டுருக்கு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் கூட இந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது அவங்களே அறியாமல் ஒரு உந்துதல் ஏற்பட்டு அவங்க அந்த வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நம்ம ஏதோ ஒன்று செய்யணுங்கிற வெறியை வந்து உண்டாக்கக்கூடிய விஷயம்தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிற அந்த விஷயம். இது வந்து ஒரு மந்திரம்ங்க. இந்த மந்திரம் வந்துட்டு உங்களுக்கு சிவனோட முக்கியமான ஒரு அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா பைரவ அவதாரம். பைரவரை பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒருத்தர் தான் பைரவர். பைரவரோட பல அவதாரங்கள் வந்திருக்கு. அதில் வந்துட்டு முக்கியமான ஒரு அவதாரம்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த பைரவர் அவதாரம்னு சொல்லுவாங்க. இந்த ஆனந்த பைரவர் அவதாரம் பார்த்தீங்கன்னா அவருக்குரிய அந்த மந்திரத்தை ஜனவரி மாதத்தில் சொல்கிறதுங்கிறது நமக்கு